ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu Vlogs. நாம் இப்போ எங்கே இருக்கிறோன்னா கன்னியாகுமரியில் தாங்க இருக்கிறோம். ஆமாங்க, இன்றைக்கி கன்னியாகுமரி தான் வந்திருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம முதல் கன்னியாகுமரியில் எங்கே போக போகிறோன்னா ஒரு முக்கியமான டூரிசம் பிளேஸான அந்த பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகத்துக்கு தான் போக போகிறோம். ஸோ நம்ம அங்கேருந்து முதல்ல நம்ம வந்து விவேகானந்தர் பாறையும் திருவள்ளுவர் சிலையும் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி அங்கே உள்ளே விட்றாங்களான்னு தெரியல. ஏன்னா நம்ம எப்போவுமே போகிற நேரத்தில் வந்துட்டு விவேகானந்தர் பாறை மட்டும்தான் போக முடியும். திருவள்ளுவர் சிலைக்கு வந்து விட மாட்டாங்க, அலை அதிகமாக இருக்குன்னு ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி போக முடியுதா இல்லையான்னு பார்ப்பாங்க. வாங்க போகலாம். நம்ம பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகத்துக்கு உள்ளதாங்க நம்ம போக போகிறோம். இன்றைக்கி நல்ல கூட்டம் இருக்குதுங்க. அது ஆக்சுவலாக இன்றைக்கி என்னென்னா 11 மணி தான் காலையில் ஓப்பனு. என்ன ரீசன்னா கடலோட நீர்மட்ட தாழ்வாக இருக்கிறதுனால 11 மணிக்கு தான் ஓப்பன் சொல்லிட்டாங்க. ஆக்சுவல் ஓப்பன் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:45. பட் இன்றைக்கி கடல் நீர்மட்ட தாழ்வாக இருக்கிறதுனால 11 மணிக்கு தாங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ 11 மணிக்கு வந்தோம். பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே லைன் ரொம்ப பெரிய லைனாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோங்க. ஓகேங்க, நான் உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே மூவ் ஆகிட்டு இருக்காங்க.
இன்றைக்கி வீக் டேஸாக இருந்தாலுமே நல்ல கூட்டம் இருக்குங்க. ஓகேங்க, நம்ம லைனில் நின்று பக்கத்தில் வந்துட்டோம். இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், கடலின் தாழ்வான நீர்மட்டம் காரணமாக இன்று 11 மணிக்கு படகு சேவை தொடங்கப்படும்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவல் டைம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 7:45 டு சாயங்காலம் 4 மணிக்கு. பயணச்சீட்டு வந்து ஒரு ஆளுக்கு 75 ரூபாங்க. Special ticket fare per head வந்துட்டு 300 ரூபாங்க. இந்தா போட்டிருக்காங்க பாருங்கள், 75 ருபீஸ் பெர் ஹெட்டுங்க. ஓகேங்க, பாருங்கள் செம்ம கூட்டம் இருக்குங்க இன்னைக்கு. இந்த ஸ்பெஷல் கட்டணம் 300 ரூபான்னு போட்டிருந்தாங்க இல்லையா, அது என்னன்னு விசாரித்து பார்த்தேங்க. ஸ்பெஷல் கட்டணம்னா இந்த லைனில் நிற்காம டேரெக்டாக இந்த வழியாக நம்மளை கூப்பிட்டு போயிடுவாங்க. அதுக்கு 300 ரூபா. அதே போட்டு தான். நம்ம வந்து இந்த லைனில் நின்று நம்ம வந்துட்டு ஃபெரியில் போகிறதுக்கு வந்துட்டு 75 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம வந்து ஸ்பெஷல் ஃபேரில் போனோம்னா இந்த பக்கம் கூப்பிட்டு போயிடுவாங்க, டேரெக்டாக லைனில் நிற்க தேவையில்லை. ஆனால் அது ஒரு ஆளுக்கு 300 ரூபா. அதே போட்டு தான், வேறு எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஃபேர் மட்டும் ஜாஸ்தி. நம்ம பக்கத்தில் வந்துட்டோங்க, டிக்கெட் கவுண்டர் பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், வட்டக்கோட்டை வரை சென்று வர ஏசிக்கு வந்து 450 ரூபா, நான் ஏசிக்கு 350 ரூபா வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் அப்புறம் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸ்பெஷல் ஃபேர் 300 ரூபா. அது வந்தீங்கன்னா டேரெக்டாக இந்த லைன் இங்கே வந்து கொண்டாந்து விட்ருவாங்க. ஸோ கொஞ்சம் லைனில் நிற்க தேவையில்லை, அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் ஒன்று தாங்க. நம்ம வந்து நார்மல் ஃபேரில் தான் வந்துட்டுருக்குறோம். லைனில் நின்று பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம டிக்கெட் வாங்கியாச்சுங்க. பாருங்க முன்னாடி எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு பாருங்க. நல்ல கூட்டம் இருக்குதுங்க. 75 ருபீஸுங்க ஒரு டிக்கெட்டு. வாங்க லைன்லேயே நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓகேங்க, நம்ம ஒரு கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் இந்த லைனில் வெயிட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இப்படி வெளியில் வந்துட்டோம். இப்போ நம்ம போட்டிங் பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம போட்டிங் தான் போக போகிறோம். வாங்க, நான் போட்டிங்க்கு உள்ளே போய் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா 2 ஃபெரி இருக்குங்க. ஒன்று KK 12 ஈப திருவள்ளுவர்னு ஒன்று, இன்னொன்று KK 11 ஈப தாமிரபரணி அப்படின்னு சொல்லிட்டு 2 ஃபெரி இருக்குங்க. இப்போ பாருங்கள், நமக்கு முன்னால் உள்ள ஒரு ஃபெரி போய்கிட்டு இருக்குங்க, கிளம்புது. அதை தான் பார்த்துட்ருக்கீங்க.
ஓகேங்க, இப்போ ஒரு ஃபெரி வந்துகிட்ருக்கு. இதில் தான் நம்ம போக போகிறோம்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஃபெரியோட பேர் ஈப்பா விவேகானந்தான்னு போட்டிருக்குங்க. இந்த ஃபெரியில் தான் நம்ம போக போகிறோம்னு நினைக்கிறேங்க. ஓகேங்க, நம்மளை வர சொல்லிட்டாங்க. நம்ம ஈப்பா விவேகானந்தாவோட ஃபெரியில் தாங்க நம்ம போக போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நம்ம அந்த லைஃப் ஜாக்கெட் எடுத்துக்கணும். சொல்லு 8 மினிட் பையா. நம்ம உள்ளே வந்து உட்காந்தாச்சுங்க. நல்லா கூட்டம் இருக்குங்க. இங்கே ஃபுல்லாகிடுச்சு, ஃபெரி ஃபுல்லாகிடுச்சுங்க. நம்மளோட ஃபெரி ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. பாருங்க, நான் இங்கே லைட்டாக ஒரு ஷேக் ஆனதுக்கு இங்கே எல்லாரும் கத்துறாங்க. அந்த அளவுக்கு ஒரு கடல் அலை வந்து ரொம்ப இதாக இருக்குது இன்றைக்கி. அதனால் லைட்டாக தான் ஷேக் ஆச்சு, அதுக்கே இந்த கற்று கத்துறாங்க எல்லாரும். ரொம்ப ஸ்லோவாக தாங்க போகுது இந்த போட்டு. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ள ஸ்பீடில் தாங்க போகும்னு நினைக்கிறேன். இந்த இப்போவுமே ஒரு நல்ல ஒரு அலை இருந்ததுங்க. அதனால் எல்லாருமே நல்லா கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. போட் இங்கேருந்து இங்கே போகிறதுக்குள்ளே ரொம்ப ஷேக்கிங் இருக்குதுங்க. இந்த கிளம்பி போயிட்டுருக்கோங்க. பக்கத்தில் வந்துட்டு நம்ம விவேகானந்தர் பாறை பக்கத்தில் வந்துட்டோம். அந்த பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இருக்குது பாருங்கள் விவேகானந்தர் பாறை. இங்கே தாங்க ஃபஸ்ட்டு நம்மளை ட்ராப் பண்ணுவாங்க. அதுலேருந்து நம்ம அதுக்கப்புறம் திருவள்ளுவர் பாறைக்கு கூப்பிட்டு போனாலும் போவாங்க. பார்க்கலாங்க. பக்கத்தில் வந்துட்டோங்க நம்ம. கரெக்டாக ஒரு 50 மினிட்ஸ் ஜேர்னி தாங்க ஆகுது. ரொம்ப நேரம்லாம் ஆகலை. அதுக்குள்ளேயே நம்ம விவேகானந்தர் பாறையை ரீச் ஆகிட்டோம். சூப்பராக இருக்குங்க விவேகானந்தர் பாறை இங்கேருந்து பார்க்குறதுக்கு. பாருங்கள், அந்த பக்கம் இருக்கிறது திருவள்ளுவர் பாறைங்க. இங்கே தான் இறங்கி மேலே நடந்து போகணுங்க. வாங்க பார்க்கலாம். இந்த விவேகானந்தர் பாறை நினைவாலய தரிசனத்துக்கு 30 ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. வாங்க நம்ம அதை ஒன்று எடுத்துருவோம். நம்ம விவேகானந்தர் பாறை நினைவாலய தரிசனம் உள்ளே போகிறதுக்கு டிக்கெட் வாங்கியாச்சுங்க. 30 ரூபா டிக்கெட் வாங்கியாச்சு. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் ஹால் இருக்குது. ஸோ இங்கே நம்ம ரெஸ்ட் எடுக்கணும்னா ரெஸ்ட் எடுத்துக்கலாங்க. ஓகேங்க, வாங்க உள்ளே போகலாம்.
ஓகேங்க, நம்ம டிக்கெட்டை காமிச்சிட்டு உள்ளே வந்தாச்சு. வா, சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து பார்க்கும்போது இந்த விவேகானந்தர் பாறை பாருங்க, விவேகானந்தர் பாறை சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, நம்ம அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா காலணிகளை விடுறதுக்கு வந்து இங்கே இடம் வச்சுருக்கிறாங்க. நம்மளோட செருப்பை இங்கேயே போட்டு போயிடுவோங்க, ஃப்ரீ தாங்க. ஓகேங்க, நான் நம்மளோட செப்பல்ஸ் இங்கே போட்டாச்சு. ஓகே, நம்ம இந்த பக்கம் தான் உள்ளே போகும் வழி. வாங்க, நம்ம உள்ளே போகலாம். ஓகேங்க, நம்ம விவேகானந்தர் பாறைக்கு வந்துட்டோம். இந்த பாறைக்கு எதுக்கு விவேகானந்தர் பாறை அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, விவேகானந்தர் வந்துட்டு கன்னியாகுமரிக்கு 1892ஆம் ஆண்டு டிசம்பர் 25ஆம் தேதி வந்தபோது அங்கேருந்து நீச்சல் அடித்து இந்த பாறைக்கு வந்து 3 நாள்கள் தவம் செஞ்சதாக சொல்லப்படுதுங்க. அதனால் இந்த பாறைக்கு வந்துட்டு விவேகானந்தர் பாறைன்னு சொல்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1963வது வருஷம் வந்துட்டு நம்ம தமிழக அரசு வந்துட்டு விவேகானந்தருக்கு பெருமை சேர்க்கிற வகையில் இங்கே வந்து ஒரு நினைவு சின்னத்தை ஏற்படுத்தலாம்னு பிளான் பண்ணுறாங்கங்க. பட் ஆனால் அந்த நேரத்தில் வந்துட்டு இங்கே உள்ள மீனவர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இங்கே இந்த பாறையில் வந்துட்டு சிலுவை சின்னத்தை வரைஞ்சிட்டு இந்த பாறை வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை அந்த நேரத்தில் எழும்புனதாகவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கேஸ் வந்து தமிழக அரசு எடுத்து நடத்தி, இல்லை இந்த பாறை வந்துட்டு கிறிஸ்தவர்கள் சொந்தம் இல்லை அப்படின்னு நான் சொன்னதுக்கப்புறம் விவேகானந்தருக்கு வந்துட்டு இந்த இடத்துல வந்து ஒரு நினைவு சின்னம் வந்து எழுப்புனதாக சொல்கிறாங்கங்க. இந்த நினைவு சின்னத்தை திறந்து வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் இருந்த குடியரசுத் தலைவராக இருந்த விவி கிரிங்கிறவர் தாங்க இந்த விவேகானந்தர் பாறையை திறந்து வச்சிருந்திருக்கிறாரு. இந்த போர்டு பார்த்தீங்களா, this memorial was inaugurated by the Rashtrapati Shri V.V. Giri in a public function held under the presidency of Shri M. Karunanidhi, the Honorable Chief Minister of Tamil Nadu, on 2nd September 1970. So 1970ங்க September 1963 அந்த கேஸ் நடந்துச்சு. ஸோ அதெல்லாம் முடிஞ்சிட்டு 1970ல் வந்து திறந்து வச்சுருக்காங்க. இந்த பார்க்குறீங்க இல்லையா, இந்த இடத்துக்கு உள்ளதாங்க விவேகானந்தரோட முழு உருவ வெண்கல சிலை இருக்கிறதா சொல்கிறாங்கங்க.
அப்படியே இதுக்கு பின்னாடி வந்துட்டு ஒரு தியான மண்டபம் இருக்குங்க. விவேகானந்தரோட தியான மண்டபமும் ஒன்று இருக்குங்க. வாங்க, நான் அதையும் உங்களுக்கு நான் போய் காட்டுறேன் வாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து திருவள்ளுவர் சிலைங்க. ஆக்சுவலாக எப்போவுமே நம்ம விவேகானந்தர் பாறைக்கு வந்துட்டு நம்ம இதுக்கு அடுத்து திருவள்ளுவர் சிலைக்கு போகிறதா இருக்கும். ஆக்சுவலாக இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த போட் சர்வீஸை வந்து டோட்டலாக ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்கங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இப்போ நம்ம விவேகானந்தர் பாறையில் இருந்து டேரெக்டாக ஒரு பிரிட்ஜு மாதிரி போட்டு திருவள்ளுவர் சிலைக்கு கனெக்ட் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அது பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது முடியறதுக்கு ரஃப்லி 2 இயர்ஸ் ஆகுமாங்க. ஸோ ஒன்ஸ் இந்த 2 இயர்ஸில் அந்த இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா, நீங்கள் டேரெக்டாக விவேகானந்தர் பாறைக்கு வந்தால் போதும். விவேகானந்தர் பாறையிலேருந்து டேரெக்டாக நம்ம அந்த பிரிட்ஜு மூலமாக வள்ளுவர் சிலையை நம்ம பார்க்க போயிடலாங்க. நம்ம இதுக்குன்னு செப்பரேட்டாக இங்கேருந்து இன்னொரு போட் எடுத்து போக வேண்டிய அவசியம் இல்லை. என்ன காரணம்னா, அங்கே வந்து நீர்மட்டம் வந்துட்டு கம்மியாக இருக்கிறதுனால படகு போகாதுன்னு சொல்கிறாங்க. படகு போகாதனால படகு இப்போ நம்ம ஃபுல் லோடில் நம்ம அந்த ஃபெரியில் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா தர தட்டிடும்னு சொல்கிறாங்க. அதனால் வந்துட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது முடியறதுக்கு வந்து ரஃப்லி 2 இயர்ஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. ஓகேங்க, வாங்க. ஃபோட்டோகிராஃபி ஸ்ட்ரிக்ட்லி ப்ராஹிபிட்டட்னு போட்டிருக்காங்க. ஸோ உள்ளே போயிட்டு நம்ம வந்து விவேகானந்தரோட அந்த சிலையை வந்து ஃபோட்டோ எடுக்க முடியாது. ஸோ நான் உள்ளே போய் நான் பார்த்துட்டு வரேங்க. உள்ளே போய் எடுக்க முடியாதுங்க நம்ம, அதனால் நான் இங்கேருந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையாங்க, இந்த பாறையில் தாங்க உட்காந்து அவர் வந்து தவம் பண்ணதாக சொல்லப்படுது. ஓகேங்க, நம்ம விவேகானந்தரோட உருவ சிலையை பார்த்துட்டு வந்துட்டோம். ஓகே, நம்ம இப்போ பக்கத்தில் இருக்கிற அந்த தியான மண்டபத்துக்கு போவோங்க. வாங்க, நான் உங்களுக்கு அந்த தியான மண்டபம் போய் காட்டுறேன் பாருங்கள். இதாங்க தியான மண்டபம். ஆக்சுவலாக இங்கேயுமே ஃபோட்டோ எடுக்க அளவு இல்லை. ஆக்சுவலாக ஃபோட்டோ எங்கேயுமே எடுக்க அலோவ் பண்ணுறது இல்லைங்க. ஸோ நம்ம வெளியிலேருந்து நான் உங்களுக்கு காட்டிடுறேன். நான் உள்ளே போய் நான் பார்த்துட்டு வந்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேங்க. ஓகேங்க, நம்ம தியான மண்டபம் போயிட்டு வந்துட்டோம். உள்ளே ரொம்ப அமைதியாக இருக்குதுங்க. ஓங்கிற ஒரு சவுண்டு மட்டும்தான் கேட்குது. ரொம்ப அமைதியாக இருக்குது. ஸோ உள்ளே கேமரா எடுத்துகிட்டு போக அலௌடு இல்லை. ஸோ வீடியோலாம் எதுவும் எடுக்க முடியாதுங்க. ரொம்ப அமைதியாக தியானம் பண்ண விரும்புகிறவங்க உள்ளே போயிட்டு தியானம் பண்ணிட்டு வரலாங்க. ஓகேங்க, நம்ம தியான மண்டபம் முடிச்சுட்டு வெளியில் வந்தோம்னா இந்த பக்கம் புக் ஸ்டால்லாம் இருக்குங்க. ஸோ புக் ஸ்டாலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னென்ன விவேகானந்தர் சம்மந்தப்பட்ட புக்குகள் வாங்கக்கூடிய இடமா இருக்கும். ஸோ நீங்கள் புக்கு வாங்கினா வாங்கிக்கலாம். வாங்க, நான் காட்டுறேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதாங்க புக் ஸ்டாலு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, பாருங்கள், ஒரு விவேகானந்தர் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோஸு, புக்ஸு எல்லாமே உள்ளே இருக்குதுங்க.
இங்கே பாருங்கங்க, நம்ம இங்கே விவேகானந்தர் பாறையிலேருந்து இந்த கடலை பார்க்கும்போது எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்களேன். இந்த அலையோட சத்தமும் இந்த தண்ணியும் பார்க்கும்போதே ரொம்ப ஒரு மன அமைதியாக இருக்குதுங்க. சூப்பராக இருக்குங்க. இதை பார்க்கறதுக்கே நீங்கள் கண்டிப்பாக இங்கே வரலாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த பிளேஸ். இங்கே பாருங்களேன், இந்த அலை வந்துட்டு எவ்வளோ அருமையாக வந்து இந்த பாறையில் வந்து மோதுதுன்னு பாருங்களேன். அதோட சத்தமும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் இதை நின்று பார்த்துட்டே போகலாங்க இதையே. ஓகேங்க, வாங்க நம்ம இந்த பக்கமாக போகலாம். இதாங்க விவேகானந்தர் கேலண்டர். இந்த பக்கம் ஒரு புக் ஸ்டால் இருக்குதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா vivekanandarockmemorial and விவேகானந்தர் கேந்திரா. இந்த விவேகானந்தர் பாறைக்காக நன்கொடை அளித்தவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் இதில் போட்டிருக்குங்க. அப்புறம் இந்த பக்கம் வந்துட்டு மக்கள்லாம் நின்று ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு நல்ல ஒரு அருமையான பிளேஸாக இருக்குங்க. ஓகேங்க, நம்ம வந்து விவேகானந்தர் மண்டபத்தை பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ நீங்கள் விவேகானந்தரோட சிலையை பார்த்துருப்பீங்க. உள்ளே வந்துட்டு ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவரோட ஃபோட்டோவும் அவரோட துணைவியார் வந்துட்டு ஸ்ரீ சாரதா தேவி அவங்களோட ஃபோட்டோவும் ரெண்டு ஃபோட்டோவும் உள்ளே வச்சுருக்காங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தரோட குருன்னு சொல்கிறாங்கங்க. ஓகேங்க, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது பேர் தாங்க ஸ்ரீபாத மண்டபம். இதுக்கும் உள்ளே வந்துட்டு வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. ஸோ நான் உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஓகேங்க, நம்ம வந்துட்டு ஸ்ரீ பாத மண்டபம் பார்த்துட்டு வந்துட்டோம். உள்ளே என்ன இருக்குன்னா, ஒரு அறைக்குள்ளே வந்துட்டு ஒரு பாறையில் ஒரு கால் தடம் மாதிரி இருக்குதுங்க. அந்த கால் தடம் யாரோடது அப்படின்னு நம்புகிறாங்கன்னா பார்வதி தேவியோட கால் தடம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அவர் பார்வதி தேவி வந்து சிவபெருமானுக்காக இந்த இடத்துல தவம் இருந்ததாக நம்புகிறாங்கங்க. ஓகேங்க, நம்ம இந்த விவேகானந்தர் பாறையில் எல்லா இடமும் பார்த்தாச்சு. ஓகேங்க, நம்ம இப்போ கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஓகேங்க, நம்ம இப்போ இந்த வழியாக நம்ம கீழே போவாங்க. வாங்க, படகு வெயிட் பண்ணிகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஓகேங்க, வாங்க நம்ம படகுல ஏறலாம். நம்ம போட்டு கிளம்பிருச்சுங்க, கிளம்பி போய்கிட்டு இருக்கு.
ஓகேங்க, நம்மளோட ஃபெரி ட்ரிப்பு முடிஞ்சுது, வெளியில் வந்துட்டோங்க. ஓகே, இப்போ நம்ம மேலே போகலாம். நம்ம போட்டிங் முடிச்சுட்டு வெளியில் வந்தோடனே, அந்த ஃபெரியிலேருந்து நம்ம வெளியில் வந்தோடனே சூப்பராக இருக்குங்க வியூ பாயிண்ட்டு. நம்மளோட திருவள்ளுவர் சிலையும் விவேகானந்தர் பாறையும் ரொம்ப அருமையாக தெரியுதுங்க இங்கேருந்து பார்க்கும்போது. ஓகேங்க, நம்மளோட இந்த விவேகானந்தர் பாறை ட்ரிப்பு இதோட முடியுதுங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, நான் வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேங்க. அன்டில் then bye from முத்துங்க.